வார ராசி பலன். தனுசு கிரக அமைப்புகள். குடும்பஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், சகோதரஸ்தானத்தில் சனியும் ராகுவும் புதனும், களத்திரஸ்தானத்தில் குருவும் அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும் பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலை குறையும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் புரிதலும் மேம்படும். எடுக்கும் முயற்சிகளில் உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் சிறிய தூரம் பயணம் சென்று வருவீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மகான்களின் தரிசனம் மற்றும் ஆசிகள் கிடைக்கும். வாகனம் பழுதுகளை சீர் செய்வீர்கள். விவசாய பணிகளை புதிய அனுபவம் கிடைக்கும். அரசு குறித்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். மனதளவில் இருந்த அமைதியின்மை குறையும். இந்த வாரம் கிரக மாற்றம். ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு. ராகவேந்திரரை வழிபாடு செய்து வர மனதளவில் தெளிவு பிறக்கும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.